மத்திய அரசு மும்மொழி கொள்கையை திணிப்பது ஏன்? மாநில அரசுகள் அதை எதிர்ப்பது ஏன்? மற்றும் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதன் காரணம் என்ன? வணக்கம், நான் உங்கள் ஆர்கே. உங்கள் மனதின் எண்ணங்கள் எனது வார்த்தையின் வாயிலாக. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே வேளையில தமிழ்நாட்டை பொறுத்தளவுல நாங்க வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஆதரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தான் அதிகமா வலுத்திருக்கு. அதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையில வந்து நம்ம அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் வந்து கட்டாய மொழியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே வேளையில ஹிந்தியோ இங்கிலீஷோ வேணும்னா அவங்கவுங்க கத்துக்கிட்டு போறாங்க, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதுக்கு நாங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சீமானை பொறுத்தளவுல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது எங்களுக்கு உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் எங்களுக்கு ஆங்கிலம் வந்து பொதுவான ஒரு மொழியா போதும், ஹிந்தி வந்து எங்களுக்கு தேவையில்ல, ஹிந்தியை வந்து நீங்க திணிக்க கூடாது, அவங்கவுங்களுக்கு தேவைன்னா அவங்கவுங்க படிச்சுட்டு போறாங்க, அதை பத்தி ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கை திணிப்பு அப்படிங்கிறது வந்து பாசிக அணுகுமுறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே வேளையில மாநிலங்கள் அவையில வந்து இந்த மும்மொழி கொள்கைக்கு வந்து ஆதரிச்சாங்கன்னா நாங்கள் மக்கள் பக்கம் நிற்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல 1968ல இதே மும்மொழி கொள்கையை வந்து ஆதரிச்சு ஒரு சட்டத்தை வந்து எல்லா மாநிலங்களையும் கருத்து கேட்டு ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணாங்க. அப்போ கூட முதலமைச்சராக இருந்த சிஎம் அண்ணாதுரை அவர்கள் இந்த மும்மொழி கொள்கையை வந்து நாங்க ஆதரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதை திருப்பி அனுப்பிட்டாங்க. அன்னைக்கு இருந்த சிஎம் அண்ணாதுரைல இருந்து, கருணாநிதியில இருந்து, எம்ஜிஆர்ல இருந்து, ஜெயலலிதால இருந்து இன்னைக்கு இருக்க ஸ்டாலின் வரைக்கும் எங்களால அந்த மும்மொழி கொள்கையை வந்து ஏத்துக்கிட முடியாது. அப்படி நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டோம்னா எங்க மாநிலத்தோட மொழி தமிழ் வந்து அழிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிந்தியை தான் வந்து தாய்மொழியா கொண்டு வரணும், இந்தியா ஃபுல்லா ஹிந்தி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் நினைக்கு. அதே வேளையில இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கைக்கு வந்து மாநில அரசுகள் வந்து ஆதரிக்கலை அப்படின்னா நாங்க வந்து நிதி வந்து கொடுக்க முடியாது மாநில அரசுகளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியதா ஒரு குற்றச்சாட்டை வந்து நம்ம தமிழக அரசு வைக்காங்க. அதற்கு சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மும்மொழி கொள்கைக்கு வந்து அவங்க ஆதரிச்சாதான் எனக்கு வந்து நிதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, நீங்க வந்து மத்திய அரசுகளுக்கு மாநில அரசுல இருந்து கொடுக்குற எந்த ஒரு வரியை வந்து கொடுக்காதீங்க, அந்த வரியை வச்சு நீங்க கவர்மெண்ட் ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து சொல்றாங்க. இப்படி அரசியல் ரீதியா பல எதிர்ப்புகள் இருந்தாலும் ஒரு புறம் மக்கள்கிட்ட கேட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க பிள்ளைகளும் மும்மொழி கொள்கை வந்து வந்துச்சுன்னா எங்க பிள்ளைகளும் ஹிந்தி வந்து சரளமா பேச பழகிடுவாங்க, எந்த மாநிலத்துக்கு வேலைக்கு போனாலும் அவங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அது ஒரு பக்கம் வந்து யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட மாநிலத்தோட மொழி தாய்மொழியான தமிழ் வந்து அழிஞ்சிரும், அது வந்து அந்தந்த மாநிலத்தோட தாய்மொழி வந்து கட்டாய மொழியாகவும் ஆங்கிலம் வந்து பொதுவான ஒரு மொழியாகவும் இருந்தா போதும், உலகத்துல எந்த மொழி போனாலும் ஆங்கிலம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு சைடு ஒரு புற மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த ஹிந்தி கத்துக்கிட்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மும்மொழி கொள்கைக்கு வந்து எங்களுக்கும் ஆதரவு தான், அதை பத்தி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல பொதுவான கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே மொழியா இருந்தா பல நாடுகள் உருவாகும், பல மொழிகள் இருந்தா ஒரே நாடாக இருக்குங்கிறதா மக்களோட பல அரசியலோட எண்ணமா இருக்கு. அதே வேளையில அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா விகடன்.
விகடனோட இணையதளத்தை வந்து இன்னைக்கு மத்திய அரசு வந்து முடக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்காங்க. ஆனா இது வரைக்கும் அரசு சார்பில் வந்து எந்த ஒரு அறிவிப்புமே வரல, அவங்க சைட்ல தான் முடக்கியிருக்காங்கன்னு சொல்லி. ஆனா இப்போ வரைக்கும் விகடனோட இணையதளம் வந்து ஓப்பன் ஆகல. அதுல ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு புறம் உள்ள விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கால இருந்து பிணைய கைதிகளா பிடிச்சிருந்த சில பேரை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ராணுவ விமானத்துல வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கையில காலில் விலங்கு போட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. அதை ஒரு கார்ட்டூனா வந்து ட்ரம்பையும் வச்சு அந்த படத்தை போட்டதுனால பாஜக மேலிடத்துக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இப்படி மோடியை வந்து அவதூறா ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டு இப்படி விகடன் வந்து போட்டிருக்காங்க, அந்த இணையதளத்தை முடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. இப்படி போட்டிருக்காங்க. மக்கள் எல்லாருமே ஒரே ஒரு கேள்விதான் கேட்காங்க, மத்திய அரசு மோடியோட படத்தை இப்படி கார்ட்டூனா போட்டதுக்கு வந்து இவ்வளவு வேகமா ஆக்ஷன் எடுத்திருக்காங்களே, எத்தனையோ செயலிகள் மூலமா மக்கள் பணம் ஏமாறுறாங்க, கேம் விளையாடி எத்தனையோ சின்ன சின்ன சிறுவர்கள் வந்து உயிரிழக்காங்க. இந்த செயலி எல்லாத்தையும் முடக்கியிருந்தா இன்னைக்கு எத்தனையோ பேரோட பணமும் எத்தனையோ பேரோட உயிரும் பாதுகாக்கப்பட்டிருக்குமே அப்படின்னு சொல்லி இப்போ இருக்க மக்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் வந்து அனாதையாகாம இருந்திருக்கும், இதெல்லாம் ஏன் செய்யல? இன்னைக்கு ஒரு சின்ன கார்ட்டூன் படத்துக்கு பிரதமர் மோடியோட படத்தை போட்டு வச்சதுக்கு இவ்வளவு வேகமா செயல்படுற அரசாங்கம் ஏன் இந்த மாதிரி செயலிகள்லாம் இல்லீகலான செயலிகள்லாம் வரும்போது ஏன் அதை செய்யல அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. எனவே இது போன்ற ஊடகங்களை முடக்குவது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிப்பது போல. ஊடக சுதந்திரம் காக்க ஒருமித்த குரல் கொடுப்போம். மீண்டும் அடுத்த களத்தில் சந்திப்போம். நன்றி.